அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சி சார்பாக ஐடி விங்கை வந்து மிகவும் பலம் வாய்ந்த சக்தியாக ஐடி விங்கை வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். கட்சியினுடைய செயல்பாடுகள் அடிமட்ட தொண்டர்கள் மத்திய வரைக்கும் நம்ம வந்து நம்முடைய செயல்பாடுகள் திட்டங்கள் எல்லாம் எல்லா குக்கிராமங்கள் இருக்கக்கூடிய கடைகோடி மக்கள்கிட்ட கூட நம்முடைய திட்டங்கள் போய் சேரணும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் நம்மளுடைய அதிமுகவினுடைய IT wing வந்து கடுமையாக உழைக்கணும். அதற்கு வந்து நீங்கள்லாம் சரியாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஐடி விங்கில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரை வழங்கியிருக்கிறாரு. இந்த IT wing மூலிமா யாராவது தப்பு தண்டா செஞ்சீங்கன்னா நான் கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. இந்த நிலையில் ஐடி விங்கை மற்றவர்களுக்கு சவால் விடுகிற வகையில் ம மற்றவர்கள் வந்து ஆச்சரியப்படுகிற வகையில் வந்து இந்த IT wing வந்து மிகவும் பலம் வாய்ந்த ஒரு விஷயமாக IT wing வந்து கொண்டு வராரு. ஏன்னா சமூக வலைதளங்களை இன்னைக்கு மக்கள்கிட்ட எளிமையாக கொண்டு சேர்க்கக்கூடிய IT wing இந்த சமூக வலைதளத்தின் மூலியமாக கொண்டு போகக்கூடிய இந்த மாதிரியான விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து துரிதமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாரு. IT wing வந்து தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதாக எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்கனவே அறிவித்திருந்தார். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் நடந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் வந்து அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து கலந்து பேசிக்கிட்டு இருந்தார். அந்த உரையில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை போல தான் நான் வந்து உக்காண்டிருந்தேன், அமைதியாக இருந்தேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், இந்த மாதிரி உயர்வான பதவிக்கு வந்திருக்கிறேன், உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் தவழ்ந்து தவழ்ந்து வந்த விஷயத்தை தான் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறார். திமுகனுடைய தலைவர் வந்து நான் தவழ்ந்து தவழ்ந்து இந்த அதிகாரத்துக்கு இந்த உயர்வு பதவிக்கு வந்ததை வந்து அவர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா த உலக முதலீட்டாளர் மாநாட்டை வந்து நடத்தியிருக்கிறாரு. அந்த மாநாட்டில் எந்த மாதிரியான எத்தனை கோடிகள் எத்தனாயிரம் கோடிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தது, மூவாயிரம் பேராக வந்து உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து கலந்துக்குவாங்க, இதெல்லாம் வந்து ஃப்ராடுங்க, சும்மா ஃபோர்ஜரிங்க, இது வந்து இது வந்து உண்மை கிடையாதுங்க அப்படின்னு ஒரு கண்டனத்தையும் வந்து அவருடைய ஒரு எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஏற்கனவே கடந்த காலங்களில் திமுக வந்து உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. அதில் பலாயிரம் கோடி வந்து தமிழகத்துக்கு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதில் எத்தனாயிரம் கோடி தமிழகத்துக்கு முதலீடு செஞ்சாங்க, அதில் எத்தனாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்னு சவால் விட்டு பேசியிருக்கிறாரு அதிமுகனுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் என்னுடைய முயற்சியில் நான் அடிப்பட்ட தொண்டனா அடிமட்ட தொண்டனாக இருந்து படிப்படியாக அடுத்தடுத்து வளர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறேன். இதை வந்து கொச்சப்படுத்தி பேசக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னுடைய உயர்வையும் நான் வந்த இந்த பாதையை வந்து கொச்சப்படுத்தி பேசக்கூடிய அவர் வந்து உலக முதலீட்டு மாநாட்டில் வந்து எத்தனாயிரம் கோடி வந்தது, அது எவ்வளோ வந்து எத்தனாயிரம் பேருக்கு வந்து மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை விடுத்திருக்கிறாரு. அதிமுகவினுடைய வட்டாரத்தில் தன்னுடைய கட்சி வந்து மிகவும் பலம் வாய்ந்ததாக, சக்தி வாய்ந்ததாக நாங்கள் கொண்டு வந்துட்டுருக்குறோம், எங்களை வந்து யாரும் அசைக்க முடியாது, நாங்கள் வந்து பாஜகவில் வந்து விலகிட்டோம் விலகிட்டோன்னு பல்வேறு நேரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எங்கள் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்க, நீங்கள் சந்தேகப்பட்ட எனக்கு என்னங்க இருக்குது, நான் வந்து அதிமுக வந்து பாஜகவில் இருந்து நாங்கள் உண்மையாக வெளியே வந்துட்டோம், எங்களுக்கு பாஜக எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு செய்தியாளர் கூட்டங்களில் வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, வலியுறுத்திட்டே இருக்கிறாரு. இந்த நிலையில அதிமுக வந்து தன்னுடைய த தனித்துவமான நிலைப்பாட்டை எடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும் நாங்கள் தனித்து நின்று அதை களம் காணுவோம், அதில் ஜெயிச்சே காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு சவாலையும் உறுதிமொழி எடுத்திருக்கிறாரு. உலக முதலீட்டாளர் மாநாட்டில் எத்தனாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வந்தது, எவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து முதலமைச்சர் வந்து வெளியிடுவாரா அப்படிங்கிற ஒரு சவாலையும் முன் வச்சிருக்கிறாரு.